வாடா நித்ரா, இன்னைக்கு எவனுமே போக கூடாது இந்த ரோட்ல. என்ன என்னத்துக்கு நீ என்ன கேப்ப? நீ என்ன என்னத்துக்கு கேப்ப? நான் என்ன எனக்கு அவன் என்ன கேள்வி கேட்டான், அவனுக்கு மூணு பேர் ஓனாங்க கேட்டியா? ஆ ஆ கல்யாணம் அப்ப நீ
விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வீடூர் அணையை பார்வையிட வந்த மாணவர்களிடம் மது போதையில் தகராறு செய்ததுடன் அதை தட்டி கேட்ட கடை உரிமையாளர்களையும் கடையையும் கத்தி மற்றும் மது பாட்டில்களால் தாக்கி சேதப்படுத்தியதாக ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
நான் வீடூர் டேமில் வந்து கேண்டீன் வச்சுருக்கேன் சார். அவங்க வந்து ஒரு மூணு வாலிபர் பசங்க.
அவன் என்ன கேள்வி கேட்டான், அவனுக்கு மூணு பேர் ஓனாங்க.
விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வீடூர் அணையை பார்வையிட வந்த மாணவர்களிடம் மது போதையில் தகராறு செய்ததுடன் அதை தட்டி கேட்ட கடை உரிமையாளர்களையும் கடையையும் கத்தி மற்றும் மது பாட்டில்களால் தாக்கி சேதப்படுத்தியதாக ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
நான் வீடூர் டேமில் வந்து கேண்டீன் வச்சுருக்கேன் சார். அவங்க வந்து ஒரு மூணு வாலிபர் பசங்க என்ன பண்ணாங்க, காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து கஞ்சா போட்டுட்டு சரக்கு போட்டுட்டு வரவங்க போகிறவங்கலாம் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்கூல் பசங்களை வந்து மூணு பேர் வந்தாங்க, அவங்கள அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல் பசங்க வந்து மூணு பேர் தப்பிச்சுட்டு என்கிட்ட ஒருத்தர் வந்து என் பின்னாடி வந்து பதுங்கினார், என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன், அவர் மறிச்சு விட்டு இவரையும் மறிச்சு விட்டுட்டு அந்த பையனை வந்து ஒரு பைக்கில் அமுச்சு விட்டுட்டேன், காப்பாற்றி அமுச்சு விட்டுட்டேன். இதனால என்ன பண்ணிட்டாரு, இவர் போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூட்டின்னு வந்துட்டு இவன் தான் முதல் காப்பாற்றினான் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி மறிச்சு எடுத்துகிட்டு வந்தார். அந்த கத்தி எடுத்துன்னு வந்து என்னை வெட்டினார். நான் அதுலேருந்து தப்பிச்சிட்ட உடனே அவர் கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ண, சோடா பாட்டில் எடுத்து என் பாட்டிலில் மண்டையில் அடிச்சிட்டாரு. நான் அதுலேயே வந்துட்டேன். உடனே நான் எஸ்கேப் ஆனதும் என் கடையில் வந்து அடித்து உடச்சிட்டாரு. என்னோட ஐஸ் பாக்ஸு அப்புறம் ஃப்ரூட் சாலட் போடுற கடை எல்லாமே அடித்து உடச்சி அதுலேருந்து காசு எல்லாமே எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு நான் உயிரை காப்பாற்று பண்ணால் போதும்னு சொல்லிட்டு நான் போய் பூந்து தண்ணியில் ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக ஈரமாக இருக்கும் பாருங்கள், நான் போய் தண்ணியில் பூந்து ஓடி போய் பதுங்கிக்கிட்டேன் சம்பில். அப்புறமா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சதும் அந்த இடத்துல அப்புறம் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணதும் போலீஸும் வந்துட்டு எனக்கு இமீடியட்டாக பாதுகாப்பு கொடுத்தாங்க. அவங்க தான் வந்து என்னை ஹாஸ்பிட்டலுக்கு அமுச்சு விட்டாங்க. கலையரசன் சார். அவங்க ஒரு மூணு பேர் சார். அங்கே வழியில் பூண்டு வியாபாரம் பண்ண வந்தாங்க சார். அவங்களே அடிச்சிட்டாங்க. அவர் அடிச்சுட்டு அவர்கிட்ட இந்த நகையை பறிச்சுட்டு அவர்கிட்ட இந்த காசையும் வாங்கிக்கினாங்க பூண்டு வியாபாரி. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து டிவி சீர் பண்ணிட்டு வந்தாங்க, அவங்களையும் அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட இந்த நகை எதுவும் வாங்கலை, பணம் எதுவும் பறிக்கலை, அவர் மட்டும் அடிச்சிட்டு இருக்காங்க. நாலு பேர் அடிபட்டிருக்காங்க சார். ஒருத்தருக்கு வீடூர் சார். அவர் பேர் வந்து ரஞ்சித்து. அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் எதுவும் தெரியல. ஆ அடையாளம் தெரியும் சார்.
விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையில் ஒரு சுற்றுலாத்தலத்தில் கஞ்சா போதையில் மூணு மூணு இளைஞர்கள், அந்த பகுதியை சென்ற மூ மூணு இளைஞர்கள் வந்து வழியில் வழி வழியில் போகிற எல்லா வியாபாரிகள், அங்கே கடை போட்டிருந்தவங்க எல்லா கடையும் அடித்து உடச்சி கஞ்சா போதையில் எல்லாருக்கும் தலையில் வெட்டு, அங்கே கையில் வெட்டு, நிறைய சரமாரியாக வெ வெட்டியிருக்காங்க. கொடுவா கத்தி, மரம் வெட்டுற கொடுவா கத்தியால் மண்டையில் கையில் எல்லா இடத்துலையும் வெட்டியிருக்காங்க. பணம் கேட்டிருக்காங்க, பணத்தை கொடுத்தும் பணத்தை கொடுத்தும் நகை நகையை கொடுத்தும் வெட்டி வெட்டியிருக்காங்க. கஞ்சா போதையில் அந்த இடத்துல அப்பப்போ இதுமாரி சம்பவம் விழுப்புரம் மாவட்டம் ஃபுல்லாகவே கஞ்சா போதையில் இதுமாரி தான் நடந்துட்டு இருக்கு. காவல்துறை விரைவில் நடவடிக்கை எடுக்கணும். உள்ள அஞ்சு பேர் அட்மிட் ஆயிருக்காங்க. அஞ்சு அஞ்சு பேர் அஞ்சு பேருக்குமே அடி அடி அதிகம். பத்து தையல், பதிமூணு தையல், பதினஞ்சு தையல் இது மாதிரி தான் எல்லாருக்குமே. இந்த இடம் அப்படியே மண்டை ஃபுல்லாக பொழந்துட்டு கை கையில் இங்கே ஃபுல்லாக பொழந்துட்டு ரத்தம் இல்லை. பாதி பேர் உயிருக்கு தப்பி அடுத்த வெட்டு வெட்டுறதுக்குள்ளே இப்படி தப்பி அப்படி தப்பி உயிர் காப் உயிர் போய்க்கிறதே கஷ்டன்ற மாதிரி தான் போய் சேர்ந்துருக்காங்க. என்னோட அப்பாவுக்கு அடிபட்டிருக்கு. என் அப்பா பூண்டு வியாபாரத்தை முடிச்சுட்டு வர்றப்போ ஒரு மணிக்கு மதியம் ஒரு மணிக்கெல்லாம் அந்த சம்பவம் நடக்குது. பூண்டு வியாபாரம் முடிச்சுட்டு வர்றப்ப மண்டையிலே வெட்டியிருக்காங்க. பணம் கேட்டார், பணம் நகை எல்லாத்தையும் கொடுத்துட்டும் வெட்டியிருக்காங்க. வெட்டி.